ஆதாமுக்கு பொண்ணு பார்த்தவர் யாரு பொண்ணு பார்க்கல பொண்ண செஞ்சே குணம் தாரு கட்டிக்கு போற அந்த பெண்ணை பார்த்தப்ப என்ன சொன்னான் பாருங்க இருபத்தி மூணு பாரு அப்பொழுது ஆதாம் இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள் இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி என்னப்படுவாள் முதல் முறையா வேதத்துல கவிதை காணப்படுது கட்டி போற பெண்ணை பார்த்தா ஆதாமுக்கு தன் தானா கவிதை வருது லவ் சாங் வருது காதல் பாட்டு இதுக்கு ஒரு அழகு இருக்கு இதுக்கு ஒரு அழக கொடுத்தவர் தேவன் சினிமா கிடையாது சினிமாலையும் இதனுடைய அழகு எடுத்து அவன் காமிக்கலாம் ஆனா அது வந்து தேவன் காண்பிக்கிற அளவு காமிக்க முடியாது சரியாவும் காமிக்க மாட்டாங்க ஓவர கொண்டு போயிடுவாங்க இதுதான் எல்லாம் இது இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல அப்படின்னு போயிடுவாங்க அவங்க எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம்னா என்னில் ஒரு பங்கு அவள் She is a part of me. அவள் வேற யாரோ கிடையாது என்னில் ஒரு பங்கு